வணக்கம். நான் தான் ஹீலர் சுமதி, அன்பாலய அக்குபஞ்சர் மையத்தோட ஹீலர். இப்போ அக்குபஞ்சர்னால் என்னன்னு நம்ம சொல்ல போகிறோம். அக்குபஞ்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இயற்கை மருத்துவம், இது ஒரு சக்தி மருத்துவம். நம்ம தமிழ் மருத்துவம் வந்து சித்தா, யுனானி, ஆயுர்வேதம் எல்லா மருத்துவங்களும் இருக்குது. அதெல்லாம் விட மிக எளிமையான ஒரு மருத்துவம் பார்த்திங்கன்னா அக்குபஞ்சர் மருத்துவம். இது வந்து முன்னோர்களால் எல்லாராலையும் போற்றப்பட்ட ஒரு மருத்துவம். இதோடைய பிறப்பிடம் வந்து சீன மருத்துவம். இது இந்த மருத்துவம் பார்த்திங்கன்னா ஆதி மனிதன் காலத்துலேருந்தே தோன்றியது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வில் அம்பு விடும்போது திடீர்னு ஒரு காலில் படும்போது அந்த வலி வந்து டக்குன்னு குணமாயிருச்சு. அப்போ பார்த்திங்கன்னா ஆதி மனிதன் வந்து இத்தனை நாளாக எனக்கு இருந்த தலைவலி வந்து ஒரு புள்ளியை தொட்ட உடனேவே சரியாகுதே அப்படின்னு ஆரம்பித்த மருத்துவம் இது. இந்த மருத்துவத்துடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்வியல் அக்குபஞ்சர் வந்து நம்மளுடைய வாழ்வியல் மருத்துவம். நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோமோ அதுதான் இந்த வந்து மருத்துவமும் சக்தி மருத்துவம். பிரபஞ்சத்தில் வந்து இருக்க மின்காந்த அலைகளை வந்து நம்மளுடைய உடல் மூலமாக கிரகித்து நம்ம வந்து சரியாகிறது தான் அக்குபஞ்சர் மருத்துவம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எந்த நோய் எதுவுமே வந்து நம்மளை வந்து ஆட்கொள்ளலை. எப்போ வந்து மனுஷன் வந்து அறிவால் சிந்திக்க ஆரம்பித்து இயற்கையை வந்து ஆராய ஆரம்பித்தானோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு பிரச்சனைகள் வந்து ஆரம்பிச்சுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து நோய் அப்படின்னு எதுவுமே தெரியாது. காய்ச்சலாக தலைவலியாக எதுனாலும் அவங்க வந்து என்னன்னு பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னது அப்படின்னு ஆராய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நோய் பெரிய லெவலில் போயிருச்சு. பசிக்கும்போது நம்ம சாப்பிடாம இருக்கிறது, தூக்கம் வரும்போது தூங்காமல் இருக்கிறது, அந்த மாதிரி இயற்கையோடு நம்ம இணையாமல் அதுக்கு வந்து ஆப்போனண்ட்டாக போகும்போது மட்டும்தான் வந்து நோய் அப்படின்னு வந்தது. நம்ம உடம்புல வந்து எப்போ கழிவு நீக்கம் ஆகுதோ அதுதான் வந்து தீர்வு. கழிவு தேக்கம் தான் வந்து நோய். அதை புரிஞ்சுக்கிட்டாலே அக்குபஞ்சர் வந்து எளிமையான மருத்துவமாக மாறிடும். அக்குபஞ்சர்னால் என்னன்னு பார்த்தோம். இனிமே வரப்போகிற பகுதிகளில் பார்த்திங்கன்னா நோய்கள், நோய்க்கான காரணங்கள், அதற்கான தீர்வுகள், அக்குபஞ்சர் புள்ளிகள் மூலமாக எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.